திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மணிவாசகப் பெருமான் அருளிய திருப்பள்ளி எழுச்சி, இதில் நான்காவது பாடல். திருச்சிற்றம்பலம். மானிடராய் பிறத்தல் அரிது அப்படின்னு, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிதுன்னு அவ்வை பிராட்டி சொல்கிறாங்க. மானிட பிறவி நமக்கு எதுக்கு கிடச்சிருக்கு அப்படின்னா, அவனருளாலே அவன்தாள் வணங்கி வீடு பேறு பெறுவதற்காகத்தான் இந்த மானிட பிறவி கிடச்சிருக்கு. இதையே வள்ளுவ பெருந்தகைன்னு சொல்லுவார், கற்றதனால் ஆய பயன் இறைவன் நற்றால் தொழுவது அப்படின்னு வள்ளுவ பெருமான் சொல்லியிருக்காரு. அதனால எல்லா உலக உயிர்கள் எல்லாம் இந்த வைகறை பொழுதுல துயிலெழுந்து எப்படி எப்படி இறைவன் திருப்பாதங்கத்தை வணங்கி நிற்கின்றன அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியதாக இந்த பாடல்களை சொல்கிறார். இதில் பாடலில் இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால் அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு பாட்டை. அந்த இசை அது வந்து இனிமையானது, பிறரை வந்து அந்த இசை மயக்கக்கூடியதாக இருக்கும். அந்த இசை வீணையிலும் யாழிலும் சிறந்து இருக்கான். அதை திருஅண்டப்பகுதியில் மணிவாசக பெருமான் காமிக்கிறாரு. இன்னிசை வீணையில் இசைந்தோன் காண்க, இறைவன் வந்து இந்த வீணை இசையை விரும்பக்கூடியவன் அப்படின்னு சொல்லி அந்த இசையை இசைக்கக்கூடியவர்கள் இறைவனுடைய புகழை ஒரு பக்கத்தில் இருந்து பாடிக்கிட்டு இருக்காங்க. மற்றொரு பக்கத்தில் இன்னிசையோடு மந்திரமும் தோத்திரத்தையும் ஓதிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறார். இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால் அப்படின்னு சொல்லி, அதாவது மந்திரம் வேதங்கள் வந்து ரிக் யஜுர் சாம அதர்வனம் இப்படி 4 வேதங்கள் சொல்லப்படும். இறைவனை அந்த நீராட்டம் இந்த அபிஷேகம் பண்ணும் பொழுது மந்திரங்கள் ஓதுறது வழக்கம். அப்படி அந்த மந்திரங்களை ஓதிக்கிட்டு இருக்காங்க. இதையே நம்ம சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொல்கிறார், சொற்பால பொருட்பால சுருதியோடு நான்கும் தோத்திரமும் பல சொல்லி துதித்து இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி இந்த கலையனூர் பதிகத்தில் காமிக்கிறார். அப்படி வடமொழி வேதமும் தென்தமிழ் தோத்திரமும் அந்த பாடிக்கிட்டு இருக்காங்க அங்கே. அது மட்டும் இல்லை, இவர் நம்ம சாமியே சொல்லுவார், சுந்தரருடைய ஆட்கொள்ளும் பொழுது, தடுத்தாட்கொண்ட புராணம் சொல்லும் பொழுது, அர்ச்சனே பாட்டே ஆகும் சொற்றமிழ் பாடுக என்றார் தூய்மறை பாடும் வாயால்னு நம்ம பெரிய புராணம் மூலமாக பார்ப்போம். இப்படி வைகறை பொழுதில் இறைவனுடைய புகழை சொல் மாலையால் பாடியும், மற்றொரு பக்கம் மலர் மாலையை அந்த மாலைகளை புனை தொடுத்து இறைவனுக்கு சாத்தி மகிழக்கூடிய தொண்டர்களும், அதை துண்ணிய பிணைமலர் கையினர் ஒரு பால்னு காமிக்கிறார். இன்னொரு பக்கத்தில் தொழுதகை துன்பம் துடைப்பவன் அப்படின்னு தெரிஞ்சு அடியவர்கள் எல்லாம் அவங்க கை தொழுது அழுது துவண்டு போயிருக்காங்களாம். அப்படி அந்த அன்பினால் உருகி ஆனந்த கண்ணீர் சொரிவக்கூடியதாக இருக்காங்க. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி நிற்பவர்களுடைய உடல் வந்து அசைவு அந்த துவண்டு போகிறாங்களாம். அப்படியே தொழுதகையர் அழுகையர் துவள்கையர் ஆகிய அந்த அடியவர்கள் முத்திரம், அதாவது மனமொழி மெய்யால் இறைவனை வழிபாடு பண்ணுறாங்க அப்படின்னு. மேலும் சேக்கிழார் பெருமானே சொல்கிறாரு, சிவன் திருவடி கழல் நினைத்து உருவும் அடியவர்களை ஈசனையே பணிந்து உருகி இன்பமாக களிப்பெய்தி பேசின வாய் தழுதழுப்ப கண்ணீரின் பெருந்தாரை மாசிலா நீரளித்து அங்கு அருவிதர மயிர் சிலிர்ப்ப கூசியே உடல் கம்பித்திடுவார் மெய்க்குணமிக்கார் அப்படின்னு பக்தராய் பணிவார்கள் புராணத்தில் காமிக்கிறார். இப்படி என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமானே பள்ளி எழுந்தருளாயே அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் காமிக்கிறார். அந்த இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால், இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால், துண்ணிய பிணைமலர் கையினர் ஒரு பால், தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒரு பால், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால், திருப்பெரும் துறையுறை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே அப்படின்னு காமிக்கிறார். திருச்சிற்றம்பலம்.